ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில் கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 68 1ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். தேவன் எழுந்தருளுவார், அவருடைய சத்துருக்கள் சிதறுண்டு அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடிப்போவார்கள். மிக அருமையான வேதவசனம். முதல் வார்த்தையில் கூட தேவன் எழுந்தருளுவார் என்று சொல்லப்பட்டிருக்கா. மெய்யாகவே தேவன் எழுந்தருளுகிறவராக இருக்கிறார். ஒவ்வொரு நாளிலும் நம்முடைய குடும்பங்களில், சபைகளில் தேவன் எழுந்தருளுகிறவராக இருக்கிறார். தேவன் எழுந்தருள வேண்டும் என்றால் நாம் அவரை எப்போதும் துதித்து பாடி ஆராதனை செய்ய வேண்டும். தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்ய வேண்டும். அப்படி நாம் செய்யும்போது தேவன் மெய்யாகவே நம்ம குடும்பத்தில், நம்ம வீடுகளிலும், நம்முடைய இருதயத்திலும், எல்லா இடங்களிலும் தேவன் எழுந்தருளுகிறவராக இருக்கிறார். தேவன் எழுந்தருளும் போது அங்கே என்ன நடக்கிறது என்று இரண்டு காரியங்கள் அங்கே சொல்லப்பட்டிருக்கிற. முதலாவதாக, தேவன் நம்முடைய குடும்பத்தில் எழுந்தருளும் போது, நம்முடைய உள்ளத்தில் எழுந்தருளும் போது அங்கு சத்துருக்கள் சிதறுண்டு போகிறார்கள். இன்றைக்கு அநேக வாழ்க்கையில் அநேக சத்துருக்கள், போராட்டங்கள் அநேகம் அவர்களை நெருக்கி அடித்து கொண்டிருக்கிறது சத்துருக்கள். ஆனால் தேவன் ஒரு மனிதனுக்குள்ளாக, தன்னுடைய இருதயத்துக்குள்ளாக தேவன் எழுந்தருளும் போது அவனுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருக்களும் சிதறுண்டு போகிற காரியமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளிலும் சத்துருக்கள் நமக்கு விரோதமாய் வருகிறார்கள் என்றால் நீங்கள் அதை குறித்து சோர்ந்து போக வேண்டாம். தேவன் எழுந்தருளும்படியாக நீங்கள் அவரை துதித்து ஆராதித்து அவரை பாடி ஒவ்வொரு நாளும் மகிழ்ச்சியோடு கூட இருக்கும்போது மெய்யாகவே உங்களுக்கு விரோதமான சத்துருக்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் சிதறுண்டு போகும்படியாக தேவன் உங்களுக்கு உதவி செய்கிறார். அடுத்ததாக வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, அவரை பகைக்கிறவர்கள் அவருக்கு முன்பாக ஓடி போவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். மெய்யாகவே பகைக்கிறவர்களும் நம்மை விட்டு ஓடி போகும்படியான கிருபைகளை தேவன் செய்கிறவராக இருக்கிறார். உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு விரோதமாக பகைகள், விரோதங்கள் ஏதாகிலும் இருக்கும் என்றால் எல்லாவற்றையும் தேவன் ஓடி போக செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் நீதிமான்கள் துன்மார்க்கர் என்று வித்தியாசங்கள் இருக்கிறது. நீதிமானை கர்த்தர் ஒருபோதும் அவனுடைய சந்ததியும் கைவிடாத தேவன். நம்மை பகைக்கிற ஒவ்வொருவரும் ஓடி போகத்தக்கதாக ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். சத்துருக்கள் சிதறுண்டு போகத்தக்கதாக நமக்கு உதவி செய்கிறார். இன்று சத்துருக்கள் போராட்டம், பகைகள், விரோதங்கள் அநேகம் தேசத்தில் ஒவ்வொரு மனிதனுக்கும், ஒவ்வொரு குடும்பங்களுக்கும், ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அநேக போராட்டங்கள் உண்டு. ஆனாலும் தேவன் நம்முடைய குடும்பங்களில் எழுந்தருள்வார் என்றால், நம்முடைய இல்லத்தில் எழுந்தருள்வார் என்றால், நம்முடைய உள்ளத்தில் எழுந்தருள்வார் என்றால், மெய்யாகவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா சத்துருக்களின் போராட்டங்களை நீக்கி சத்துருவை சிதறடித்து பகைக்கிறவர்கள் ஓடி போகத்தக்கதாக ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த உதவியை செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்றால் அங்கு தாவீது இந்த சங்கீதத்தை பாடியிருக்கிறார். அதுபோல் நம்முடைய வாழ்க்கையில் நாம கூட பாடும்போது கர்த்தர் நம் உள்ளத்தில் எழுந்தருளும் போது மெய்யாகவே நமக்கு விரோதமாக இருக்கிற சத்துருக்கள் சிதறுண்டு நம்மை பகைக்கிறவர்கள் ஓடி போகும்படியான உதவிகளை தேவன் உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் செய்கிறவராக இருக்கிறார். தொடர்ந்து நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய தேசத்தில், நம்முடைய கிராமத்தில் தேவன் எழுந்தருளும்படியான காரியங்களை நீங்கள் செய்யுங்கள். மெய்யாகவே உங்கள் சத்துருக்கள் சிதறுண்டு போவார்கள். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் ஆண்டவர் எங்கள் உள்ளத்தில், எங்கள் குடும்பத்தில், எங்கள் தேசத்தில், எங்கள் கிராமத்தில் நீர் எழுந்தருளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். எங்களுக்கு விரோதமாக, தேசத்துக்கு விரோதமாக, குடும்பங்களுக்கு விரோதமாக என்று அநேக சத்ருவின் கிரிகள் உண்டு, போராட்டங்கள் உண்டு. எல்லாம் சிதறுண்டு போகத்தக்கதாக, பகைக்கிறவர்கள் ஓடி போகத்தக்கதாக நீர் அற்புதங்களை நீர் செய்ய போகிறதற்காய் நன்றி. எங்கள் குடும்பத்தில் உள்ளத்தில் நீர் எழுந்தருள போகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு இல்லத்திலும் ஒவ்வொரு உள்ளத்திலும் நீர் ஆண்டவரே எழுந்தருளும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். ஒவ்வொரு சத்துருக்களும், ஒவ்வொருக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருக்களும் சிதறுண்டு போவதாக, பகைக்கிறவர்கள் அழிக்கப்படுவார்களாக, அவர்கள் ஓடி போகும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம். தொடர்ந்து உங்கள் பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.